Rowthram புதுயுகத்தின் போர்க்குரல்.
காஞ்சிபுரம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டுக்கு புகழ் பெற்றது, கோவில்களுக்கு புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில சமீப காலமா கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமா சரியான முறையில இங்க இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல்களை கையாளுவதற்கு சரியான திட்டமிடுதல் இல்லாத காரணத்தினால நகரம் முழுக்க போக்குவரத்து நெரிசல்கள் இருக்கு. குறிப்பா சுப நிகழ்ச்சிகள் போன்ற காலகட்டங்கள்ல ஒரு பகுதியில இருந்து ஒரு பகுதியில காஞ்சிபுரத்துல போகிறதுங்கிறது ரொம்ப சவாலான விஷயமா இருக்கு. அந்த வகையில இப்ப நாம நின்று பேசிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நகரத்தோட மிக முக்கியமான மையப்பகுதி, அதாவது ஏகாம்பரநாதர் கோவில், முருகர் கோவில் மற்றும் காமாட்சி அம்மன் கோவில், உலகளந்த பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய பகுதியில் நாம நின்று பேசிட்டு இருக்கோம். இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா காமாட்சி அம்மன் கோவிலுடைய தெற்கு வாசல், தெற்கு கோபுர அந்த வாசல்ல நின்று நம்ம பேசிட்டு இருக்கோம். இங்க ஏன் நம்ம நின்று பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல அமைந்திருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் கிட்டத்தட்ட 3 பள்ளிக்கூடங்கள் இருக்கு. இந்த பள்ளிக்கூடங்கள் வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது சமீப காலமா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்தர்களோட வருகை, இந்த கோவில்களுக்கு பக்தர்களோட வருகை, குறிப்பா வெளி மாநிலம் வெளி மாவட்டத்தில இருந்து சபரிமலைக்கு போகக்கூடியவங்க, அதே போல மேல்மருவத்தூர் கோவிலுக்கு போகக்கூடியவங்க எல்லாம் அதிக அளவுல காஞ்சிபுரம் வந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து போவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இங்க ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பள்ளிகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாகன நெரிசல்கள் வந்து அதிக அளவுல இருக்கு. இந்த வாகன நெரிசல்களுக்கு அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா 4 சக்கர வாகனங்களை வந்து நகரத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய யாத்ரி நிவாஸ் பகுதிகளை சரியான முறையில பயன்படுத்தல. அந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அதிக அளவுல வாகனங்கள் நிறுத்த முடியும். அங்க வாகனங்களை நிறுத்திட்டு பக்தர்களை மட்டும் இங்க பேருந்துகளை வந்து போனாங்க அப்படின்னா நகரம் முழுக்க வந்து டிராபிக் இருக்காது. குறிப்பா நாம நிற்கக்கூடிய இடம், இந்த பள்ளிகள் இருக்கக்கூடிய இடம், இந்த இடத்துல வந்து டிராபிக் அதிகமா இருக்காது. சோ மாநகராட்சி நிர்வாகம் இங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய அவலட்சண நடவடிக்கையால இந்த கோபுரங்களை சுத்தி, இந்த காமாட்சி அம்மன் கோவில் கோபுரங்களை சுத்தி மாட வீதிகள்ல எல்லா இடத்துலயுமே சாலைகள்ல இருபுறமும் வாகனங்களை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அப்ப சாலைகளை இருபுறமும் வாகனம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஏற்கனவே சாலை வந்து இங்க குறுகிய சாலை. அப்ப இரண்டு இடத்துக்கும் நடுவுல வந்துதான் அந்த போக்குவரத்து போகணும் அப்படிங்கிற பட்சத்துல இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே வந்து மிகுந்த அச்சத்தோட வந்து போயிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, ஒரு சிலர் வந்து குழந்தைய வந்து சாலையோட இறக்கி கூட விட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வாகன நெரிசல்கள் வந்து இந்த இடத்துல அதிகமா இருக்கு. ஏன்னா சப்போஸ் கொஞ்சம் அப்படி தவறுனா கூட அந்த வாகனத்தோட சக்கரத்துல கால் மாட்டுறதோ இல்லை இவங்க தவறி விழுந்தாலோ வாகனம் அவங்க மேல ஏறத்துக்கும் அந்த மாதிரியான ஒரு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இங்க இருக்கு. அப்ப இது சம்பந்தமா நாங்க வந்து ஒரு மனு ஒண்ணு வழங்கியிருந்தோம். அந்த மனுவில வந்து இங்க இருக்கக்கூடிய வாகனங்களை வந்து முறையா யாத்ரி நிவாஸ் பகுதிகளில் நிறுத்தி இங்க இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல்களை வந்து கட்டுப்படுத்தணும். இதுதான் நிரந்தர தீர்வு. ஆனா எங்களுக்கு தெரியும் மாநகராட்சி நிர்வாகம் இந்த வேலையை வந்து செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா மாநகராட்சி நிர்வாகம் அவலட்சணத்தோடு சாலைகள்லயே வந்து வாகனங்களை நிப்பாட்டி பணம் வசூல் பண்ற வேலைகளை தான் இறங்கியிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு வாகனம் சாலையில வருது அப்படின்னா அங்கேயே நிப்பாட்டி அவங்க கிட்ட வந்து பணம் வசூல் பண்றாங்க. அதனால பின்னாடி வரக்கூடிய வாகனங்கள்லாம் வந்து நிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. செயற்கையா வந்து இங்க வந்து போக்குவரத்து நெரிசல் உருவாகுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாங்க வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கிட்ட ஒரு வந்து மனு வழங்கியிருந்தோம். நிரந்தர தீர்வை வந்து மாவட்ட நிர்வாகமோ மாநகராட்சி நிர்வாகமோ கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாதுங்க ஐயா. குறைந்தபட்சம் இந்த பள்ளிகள் இருக்கக்கூடிய, அதாவது இங்க எல்கேஜி யூகேஜி முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் மாணவர்கள் வந்து சிறு பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகள் வரைக்கும் இந்த பகுதியில வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ காலை நேரம் மற்றும் மதிய நேரத்துல பள்ளி விடக்கூடிய நேரங்கள்ல வந்து இங்க பேரிகார்டு அமைத்து இந்த 4 சக்கர வாகனங்களை வந்து தற்சமயத்துக்கு நிப்பாட்டி போக்குவரத்தை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நாங்க கொடுத்தோம் மனு. நாங்க மனு கொடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 6ஆம் மாசம் 2025. ஆனா இது நாள் வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை. ஸோ இது சம்பந்தமா திரும்பவும் நாங்க மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கிட்ட இது சம்பந்தமா கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு திரும்ப பழையபடி சொன்னாங்க. ஆனா இங்க பெற்றோர்கள் வந்து இந்த டிராபிக்கை கட்டுப்படுத்த சொல்லி பல முறை வந்து மனு கொடுத்தோம். நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால ரொம்ப வெறுத்து போய் சாலை மறியல ஈடுபடணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்துல இருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து நாங்க அவர்கிட்ட தெரிவிக்கிறோம். அதை நாங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவர் என்ன சொல்றாரு, லீகல் ஆக்ஷன் எடுப்போம் சாலை மறியல் பண்ணா அப்படின்னு சொல்றாரு. அது வந்து அவருடைய கடமையை வந்து வெளிப்படுத்துது. ஆனா நாங்க இங்க முன்வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, சாலை மறியல் செய்தா லீகல் ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லக்கூடிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் நாங்க கொடுத்த மனு 6ஆம் மாதம் 2025 நாங்க கொடுத்த மனுக்கு இது நாள் வரைக்கும் நடவடிக்கை எடுக்காததுக்கு என்ன காரணம்? அப்ப மக்கள் வந்து உங்ககிட்ட வந்து நாடுறோம், நீங்க அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கலாம், நாங்க சாலையில இறங்கதான் செய்வோம் அப்படின்னு மக்கள் கேட்கறதுல வந்து என்ன தப்பு இருக்கு? அப்ப உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் இங்க படிச்சாதான் நாங்க இங்க முன்வைக்கக்கூடிய வந்து மாவட்ட ஆட்சியரோ இல்ல மாநகராட்சி நிர்வாகத்திலயோ இல்ல காவல்துறையில இருக்கக்கூடியவர்களுடைய பிள்ளைகள் இங்க படித்திருந்து இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்தா நீங்க பார்த்து சும்மா இருப்பீங்களா அப்படிங்கறதா இங்க பொதுமக்களோட மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஆகையால இனியும் காத்திருக்காம உடனடியா எந்த விதமான அசம்பாவிதம் குழந்தைகளுக்கு அரங்கேறாதுக்கு முன்னாடியே வந்து எந்த விதமான அசம்பாவிதம் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாம இங்க முறையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.